உன் பொண்டாட்டியும் பொம்பளை பிள்ளையும் ஒரு நாளைக்கு யூபிக்கோ பீகாருக்கோ அனுப்பி பாரு. யூபிலயோ பீகார்லயோ தங்கிட்டு வாங்க. இல்ல தைரியம் இருந்தா உங்கள் மகளை அனுப்பி வைங்க. ஒரு நாளைக்கு யூபிலயோ பீகார்லயோ தனியா தங்கிட்டு வரதுக்கு.
உத்தரப்பிரதேஷ்ல.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
இந்த ஆயா எப்பவுமே இப்படிதாங்க. இவங்க இப்படிதான், எப்பவுமே இப்படிதான். எப்ப பார்த்தாலும் ஊப்பிய பாரு பீகாரா பாரு, ஊப்பியா பாரு பீகாரா பாரு, ஊப்பியா பாரு பீகாரா பாருன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. எங்க உன் பொண்டாட்டியும் புள்ளியும் ஒரு நாள் பீகாருக்கு அனுப்பிப்பாரு, ஊப்பிக்கு அனுப்பப்பாருன்னு யார பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆயா சொல்ற மாதிரி ஒரு காலத்துல பீகார் மற்றும் ஊப்பி அப்படிதான் இருந்தது. அந்த மாநிலத்துடைய சூழ்நிலை அப்படிதான் இருந்தது. பீகார் எடுத்துக்கோங்களேன், லல்லு இருக்காரு இல்லையா, அவருடைய ஆட்சி காலகட்டத்துல அவ்வளவு மோசமான விஷயங்கள் அங்க நடந்திருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான கேவலமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதனாலதான் லல்லு ஆட்சியை ஜங்கல் ராஜ்னு சொல்லுவாங்க, அதாவது காட்டாட்சின்னு சொல்லுவாங்க. அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் பீக்ல இருந்தது. பீக்ல சிறுத்தை படத்துல ஒரு ஒரு சீன் ஒண்ணு வரும் இல்லையா, அந்த போலீஸா இருக்கக்கூடிய கார்த்தி அந்த ஊருக்கு வந்தோடனே, அந்த ஒரு கிராமத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு போலீஸ்காரருடைய மனைவியை கிட்னாப் பண்ணி அந்த வில்லன் கேங், அந்த அவனுடைய பையன் நினைக்கிறேன், அவன் கடத்தின்னு போயிட்டு தொடர்ந்து கற்பழிச்சுட்டே இருப்பா இல்லையா, அந்த சீனு அது படத்துல வந்த சீன் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு உண்மையால நடந்திருக்கு, பீகார்ல நடந்தது. அந்த ஒரு விஷயத்தை தான் அந்த படத்துல வச்சிருக்காங்க. அந்த விவகாரத்தை குறித்து நான் அப்பவே வீடியோவா பண்ணணும்னு நினைச்சேன். பட் டைம் எனக்கு கிடைக்கவே இல்லை. கண்டிப்பா அந்த விவகாரத்தை குறித்து மட்டும் ஸ்பெஷலா ஒரு வீடியோவை நான் பண்றேன். அப்பதான் எல்லாருக்குமே புரியும் ஏன் நிதிஷ்குமார் தொடர்ந்து அங்க வின் பண்றாரு, ஏன் தொடர்ந்து இந்த தேஜஸ்வி யாதவோடைய குடும்ப கட்சி இருக்கு இல்லையா, அந்த ஆர்ஜேடி, அது ஏன் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்கு அப்படின்றது அப்பதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு புரியும். இப்ப அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு வரலாம். எப்படி பீகார்ல லல்லு இருந்தாரோ அதே மாதிரி ஊபியில அகிலேஷ் இருக்காரு இல்லையா, அவருடைய குடும்ப ஆட்சி இருந்தது, அவருடைய குடும்ப கட்சி இருந்தது. இவங்களுடைய ஆட்சி கால கட்டங்கள்ல தான் இந்த மாநிலங்கள் அவ்வளவு ஒஸ்டா இருந்திருக்கு. இப்ப இந்த ஆயா சொன்ன கருத்துக்கு வரலாம். ஏன் ஆயா நீங்க இவ்வளவு நேரமா முரட்டுத்தனமா மூச்சு முட்டை முட்டை கத்துறீங்களே, இதெல்லாம் காரணம் யாரு? இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் யாரு? வேற யாரும் கிடையாது, நீங்க முட்டு கொடுக்கக்கூடிய உங்களுடைய கட்சிகள் தான். இப்போ அந்த கட்சிகள் அந்தந்த மாநிலங்கள்ல அழியிற நிலைமையில இருக்கு. தொடர்ந்து அவங்க தோத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க கூட தான் நீங்க சொம்படிக்கக்கூடிய கட்சி, லோக்கல்ல ஒரு கட்சிக்கு நீங்க ஜால்ரா அடிக்கிறீங்க இல்லையா, அந்த கட்சி கூட்டணியில இருக்கு. பாஜக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாகத்தான் அந்த சூழ்நிலைகள், கொடூரமான சூழ்நிலைகள் எல்லாமே மாறிச்சு. ஆனா இப்பவும் நீங்க என்னன்னு சொல்லி கத்துறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லி கத்துறீங்க? நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்க முட்டுக்குழுடைய கட்சிகள் ஆட்சி செய்யும் பொழுது நடந்த சம்பவங்கள் தான். அதை எல்லாத்தையுமே ரொம்ப அழகா மறைச்சி போட்டு இவங்களுடைய தோழமை கட்சிகள் அங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல, தொடர்ந்து தோத்து போறாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல எப்படிலாம் இவங்க கத்துறாங்க பாருங்களேன். இந்த ஆயா எப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்களேன். உண்மையாலேயே பெண்கள் பாதுகாப்பு, மாநில முன்னேற்றம், நாட்டினுடைய முன்னேற்றம் இது குறித்தெல்லாம் யோசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? அவங்களுடைய கட்சிகளுக்கு நீங்க ஆதரவுகள் கொடுப்பீங்களா? உங்களுக்கு இவ்வளோ வயசாயிருக்கு, இதெல்லாம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சேதான் இது மாதிரியான விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு வரீங்க. அது எப்படிதான் கொஞ்சம் கூட நா கூசாம வெக்கமே இல்லாம இது மாதிரியான பொய்களை நீங்க பேசிட்டு வரீங்களோ?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருமே, இந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே தொடர்ந்து பீகார் மக்களை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசிட்டு வருவாங்க. இப்ப வரைக்கும் அவங்க அப்படிதான் பேசிட்டு வராங்க. ஆனா அந்த பீகார் மக்களை போல தேசப்பற்றுள்ள உண்மையான, நேர்மையான, கடுமையா உழைக்கக்கூடிய மக்களை நம்மளால வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம ராணுவத்துல மூன்றில் ஒரு பகுதியாக அவங்க தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம நாட்டுல அதிகமா சிவில் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் பீகார் மக்கள் தான். பை பர்த்டே, பை ஜீனே பீகார் மக்கள் ரொம்ப புத்திசாலியான மக்கள். அதே நேரத்துல அவங்களுக்கு நாட்டுப்பற்றும் ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கும். நம்ம ராணுவத்துல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பெட்டாலியன்ஸ்ல பீகார்காரங்க தான் இருக்காங்க. நம்ம நாட்டுல எந்த ஒரு போர் வந்தாலும், நம்ம நாட்டிற்கு எதிராக எந்த ஒரு சிச்சுவேஷன் வந்தாலும் அங்க முதல் இடத்துல போய் நிக்கிறது பீகார் மக்கள் தான். இந்த நாட்டுக்காக தங்களுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய மக்கள் பீகார் மக்கள். அப்படிப்பட்ட மக்களை கொச்சப்படுத்துற மாதிரி, அசிங்கப்படுத்துற மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் முதல் ஏகப்பட்ட தேசிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை குறித்து இந்த Rahul Gandhi சந்தேகங்களை எழுப்பியிருக்காரு. ரொம்ப மோசமான விமர்சனங்கள்லாம் முன்னெடுத்து வச்சிருக்காரு. இந்த பப்புஜி பீகார் மக்கள் கிட்ட பகிரங்கமான மன்னிப்பு கேட்கணும். இவர் தொடர்ந்து இதே மாதிரி தேச விரோத கருத்துக்கள் சொல்றதுனால மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பப்புஜிய விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. அண்டு பீகார் தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஓட் ஷேர் டேட்டாவை வச்சுக்கிட்டு ஓட் ஷேர் டேட்டாவை வச்சுக்கிட்டு சில Rahul Gandhi வகையறாக்கள், அதாவது கொஞ்சம் கூட மூளையே இல்லாம யோசிக்கக்கூடிய காங்கிரஸ் ஆதரவாளர்கள் ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிக்கிட்டு வராங்க. இந்த காங்கிரஸ் ஆதரவாளர்கள் எம்மாம் பெரிய தற்குறிகள், மூளையில்லா முண்டங்கள் அப்படின்றத இந்த ஒரு சின்ன விஷயத்தின் மூலியமா நம்மளால ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு ஒரு இமேஜ் போடுற, தயவு செய்து பாருங்க. சிராக் பஸ்வான் இவர் வந்து பாத்தீங்கன்னா எல்ஜேபி அப்படின்ற ஒரு கட்சி வச்சிருக்காரு. இவருடைய அப்பா பஸ்வான் அவர்கள் மிகப்பெரிய அரசியல்வாதி, ரொம்ப ரொம்ப நல்ல அரசியல்வாதி. இவங்களுடைய ஓட் ஷேர் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல ஐந்து புள்ளி ஆறு சதவீத ஓட்டுகள் இவங்க வாங்கியிருக்காங்க. இவங்க வின் பண்ண சீட்டு ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். அதே நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல்ல இவங்களுடைய vote share five point one, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்க வாங்கின ஓட் ஷேரை விட கம்மியா தான் வாங்கியிருக்காங்க, ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த முறை இவங்க வெற்றி பெற்ற தொகுதிகள் எண்ணிக்கை பத்தொன்பது. கடந்த முறை ஒன்னு, இந்த முறை பத்தொன்பது. கடந்த முறை ஐந்து புள்ளி ஆறு சதவீத ஓட்டுகள் வச்சிருந்தாங்க, இந்த முறை ஐந்து புள்ளி ஒரு சதவீதம் தான் ஓட்டுகள் வச்சிருக்காங்க. பட் எப்படி இவங்க பத்தொன்பது இடங்கள்ல வின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமா நாங்க கேள்வி கேட்கிறோம்னு சொல்லி இந்த காங்கிரஸ் ஆதரவாளர்கள் தற்குறிகள், இந்த தற்குறிகள் கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க பரப்பக்கூடிய இந்த விஷயங்களை நீங்க ஜஸ்ட் மேலோட்டமா பாத்தீங்கன்னா, அட ஆமால, அது எப்படி இது சாத்தியமாச்சு, எப்படி கடந்த முறை விட இந்த முறை இவங்க கம்மியா தான் ஓட் ஷேரே வாங்கியிருக்காங்க, ஆனா எப்படி இவங்க பத்தொன்பது இடங்களை வின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நமக்கே நினைக்க தோணும். ஏகப்பட்ட கேள்விகள் கண்டிப்பா வரும். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், தெளிவா தெளிவா நான் உங்களுக்கு விளக்குறேன். சி ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் five point six vote share இவங்க வச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல போட்டி போட்டாங்க. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல ஒட்டு மொத்தமா இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல இவங்க வாங்கின ஓட்டு தான் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ். அப்போ அவங்க வின் பண்ணது ஒரே ஒரு சீட்டு தான், வெறும் ஒரே ஒரு சீட்டு மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தல்ல வெறும் five point one percentage vote share தான் வாங்கியிருக்காங்க. லாஸ்ட் டைமை விட ரொம்ப கம்மியான ஓட் ஷேர் தான் வாங்கியிருக்காங்க. பட் எப்படி பத்தொன்பது இடங்கள்ல இவங்க வின் பண்ணாங்க, எப்படி பத்தொன்பது சீட் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அது எப்படின்னா, இந்த முறை இவங்க இந்த எல்ஜேபி அப்படின்ற பஸ்வான் அவருடைய கட்சி போட்டியிட்ட தொகுதி வெறும் இருபத்தி ஒன்பது தான். ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் சீட்ஸ்ல மட்டும்தான் அவங்க நின்னாங்க. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல நிற்கும் பொழுது ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ். இந்த முறை வெறும் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் நிற்கும் போது ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு. இந்த சாதாரண அரசியல் கணக்கு கூட தெரியாத தற்குறிகள் தான் காங்கிரஸ் உடைய ஆதரவாளர்களா இருக்காங்க. மதராசா எஜுகேஷன் சிஸ்டம் இப்படி இல்லாம வேற எப்படிங்க இருக்கும்? Why madrasa education system, why you are blaming to madrasa education system அப்படின்ற ஒரு கேள்வி வருதா? அதுக்கான காரணம் என்னன்னா, இத மாதிரியான அறிவுபூர்வமான கேள்விகளை எழுப்புனது காங்கிரஸ்க்கு முட்டு கொடுக்கக்கூடிய காங்கிரசுடைய ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான். ஒழுங்கா படிங்கடானா எங்க கேக்குறாங்க? இது மாதிரி ஃபேக்ட் வச்சு நாம ஏதாச்சும் சொன்னோம்னா நம்மள பிடிச்சி கடிக்க வராங்க. இவங்கெல்லாம் சரியான பைத்தியம் கிடையாது, சரியா ஆகாத பைத்தியங்க. ரைட்டு, பாஜக ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாங்க, ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த ஒரே ஒரு போஸ்ட் என்டையர் புள்ளி கூட்டணியவே கதற விட்டுருக்கு. அந்த ஒரு போஸ்ட் நான் உங்களுக்கு இங்க சைட்ல போறேன், அதை கொஞ்சம் பாருங்க. After losing Bihar election what will they blame now? S I R, electronic voting machine, அந்த இவிஎம், அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அப்புறம் பீப்புள், அப்புறம் ஆல் the above. அதாவது பீகார் தேர்தலில் இவங்கெல்லாம் தோத்து போனதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க, யார் மேல இவங்க பழிய போடுவாங்க? எஸ்ஐஆர் மேல, தேர்தல் ஆணையத்தின் மீது, இவிஎம் மிஷின் மேல, அப்புறம் மக்கள் மீது, இல்ல இவங்க எல்லார் மேலையும் தான் பழி போடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இதுதான் பாவம் அந்த புள்ளி கூட்டணி கட்சிகளை ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கு. பாஜக போட்ட இந்த போஸ்ட் இருக்கு இல்லையா, இது ஜஸ்ட் ட்ரோல் பண்றதுக்கு ரோஸ்ட் பண்றதுக்கெல்லாம் கிடையாது. இவங்க இதுல சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உண்மை. இவங்க இதுல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதை தான் அப்படியே கொஞ்சம் கூட வார்த்தையே மாறாம இந்த புள்ளி வச்ச கூட்டணியினுடைய ஆதரவாளர்கள் கத்திட்டு வராங்க. சரி, இந்த தொண்டர்கள் தான், அந்த கூட்டணி கட்சியுடைய தொண்டர்கள் தான் தற்கொலை மாதிரி இருப்பாங்க, அதனால அவங்க அப்படி பேசிட்டு வராங்கன்னு பார்த்தா அந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுடைய தலைவர்களும் இதே மாதிரிதான் பேசிட்டு வராங்க. நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உட்பட. இவங்க ஜெயிச்சா ஜனநாயகம் வென்றதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க தோத்தா பாஜக ஜெயிச்சா பாருங்க பாஜக ஏமாத்திச்சு, எலெக்ஷன் கமிஷன் ஏமாத்திச்சு, இவங்க வந்து இவிஎம் ஹேக் பண்ணி இது மாதிரி வின் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
சார், இதெல்லாம் என்ன சார் நியாயம்? ஆ, நீங்க சொல்றதுல ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கா சார்? என்னதான் இந்த பீகார் தேர்தல்ல என்டிஏ கூட்டணி வின் பண்றதுக்கு Rahul Gandhi, தேஜஸ்வி யாதவ், அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காரணமா இருந்தாலும் இன்னொரு முக்கியமான ஃபேக்டரும் இருக்கு. அதுதான் பெண்களுடைய ஓட்டு. என்னைக்காச்சும் நீங்க யோசிச்சிருக்கீங்களா, எப்படி இந்த நிதிஷ்குமார் தொடர்ந்து முதலமைச்சராகவே இருக்காரு, அவர் கூட்டணி மாறி மாறி வச்சிருந்தாலும் எப்படி அவர் தொடர்ந்து முதலமைச்சரா இருக்காரு அப்படின்றத நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆதரவு நிதிஷ்குமார் அவர்களுக்கு தான் இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த இந்த லல்லு ஆட்சி இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஆட்சி இந்த ஜங்கிள் ராஜ் மாதிரி இருந்தது, காட்டாட்சி மாதிரி இருந்தது. அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல பெண்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் அந்த பெண்கள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால மட்டும்தான் நிதிஷ்குமார் அவர்களுக்கு அங்கருடைய பெண்கள் சப்போர்ட் பண்றாங்க, பாஜகவுக்கு அங்கருடைய பெண்கள் சப்போர்ட் பண்றாங்க, பஸ்வான் அவருடைய கட்சிக்கு அங்க இருக்கக்கூடிய பெண்கள் சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா first time for the first time Nitish Kumar அவர்கள் பெண்களை மையப்படுத்தி அவருடைய அரசியல் காய் நகர்வுகளை வச்சாரு. பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்தாரு. பெண்களை பேஸ் பண்ணி ஏகப்பட்ட திட்டங்களை அவர் கொண்டு வந்திருந்தாரு. அதனால மட்டும்தான் பெண்கள் இந்த அளவு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி இந்த விவகாரங்களை குறித்து லாலு பிரசாத் யாதவனுடைய ஆட்சி காலகட்டத்துல பெண்கள் பட்ட கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அந்த ஜங்கல் ராஜ்யம் இருக்கு இல்லையா, அது குறித்து நான் உங்களுக்கு தனியா ஒரு வீடியோ பண்றேன். தயவு செய்து அந்த ஒரு வீடியோ பாருங்க. அப்பதான் ஏன் தொடர்ந்து இந்த கட்சிகள் தோல்வியை சந்திக்குது, அதே மாதிரி தொடர்ந்து எப்படி இந்த என்டிஏ கூட்டணி அங்க வின் பண்ணுது அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஓகே, இந்த தேர்தல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு பெண்கள் வாக்குகள் பாஜக வசம் வந்திருக்கு, என்டிஏ வசம் வந்திருக்கு. அந்த ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது பயங்கரமா அதிகமா இருக்கு. பீகார்ல இருபத்தி ஐந்து வயதுல இருந்து முப்பத்தி ஐந்து வயதுல இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், நாற்பது வயதுல இருக்கும் இளைஞர்கள் தான் சொல்லுவாங்க, அந்த இளைஞர்கள் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அறுபது சதவீதம் பீகார்ல இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இளைஞருடைய சப்போர்ட் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாஜகவுக்கு ஆதரவா இருக்கு, என்டிஏவுக்கு ஆதரவா இருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த ஒரு காலகட்டத்துல டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாரு. எல்லார் கையிலுமே டேட்டா அப்படின்றது ஈஸியா போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்டர்நெட்டை ரொம்ப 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 கம்மியான விலைக்கு மக்களுக்கு கொடுத்தாரு. அதனுடைய விளைவு மக்கள் உலகத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சாங்க, நம்முடைய நாடு என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டேட்டாவை வச்சுக்கிட்டு நாம எப்படி முன்னேறலாம், நம்முடைய குடும்பம் எப்படி முன்னேற்றலாம், நம்முடைய மாநிலத்தை எப்படி முன்னேற்றலாம் அப்படின்றத அந்த மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதனுடைய விளைவு தான் இப்போ தொடர்ந்து பாஜக வின் பண்றதுக்கான காரணமாவும் இருக்கு. நம்முடைய பாஜக தொடர்ந்து காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் முக்து பாரத்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்த அவங்க செய்யவும் செய்யறாங்க செய்யறாங்க ஓகேங்களா, செய்யறாங்க. அண்ட் சைட் பை சைடு இந்த வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளியும் வச்சுட்டு வராங்க. இந்த Rahul Gandhi தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த பீகார் தேர்தலுடைய தோல்வி இருக்கு இல்லையா, இது Rahul Gandhi இனுடைய தொண்ணூத்தி ஐந்தாவது தோல்வி. இன்னும் அஞ்சு முறை Rahul Gandhi தோத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், செஞ்சுரி அடிச்சிருவாரு.
காங்கிரசினுடைய வாரிசு அரசியல் காலி, பீகார்ல நடக்கக்கூடிய வாரிசு அரசியல் காலி, உத்தரப்பிரதேசல நடந்திருக்கக்கூடிய வாரிசு அரசியல் காலி, அதை தொடர்ந்து இதுக்கப்புறமா இங்க தமிழகத்துல நடக்கக்கூடிய வாரிசு அரசியலும் காலி ஆகும். இத நான் சொல்லல, நான் சொல்லல, நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களே பீகார் தேர்தல் வெற்றியின் உரையில இத பகிரங்கமா சொல்லியிருக்காரு. ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி, இப்போ பீகார், இதை தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால், அதை தொடர்ந்து தமிழகம் அப்படின்ற மாதிரி நம்முடைய மோடிஜி அவர்களே சொல்லியிருக்காரு. பப்பு அவர்களுடைய அரசியல் ரொட்டீன் லைஃப் எப்படி தெரியுமா இருக்கு? தேர்தல் நேரங்கள்ல, தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஏதாச்சும் ஒரு அவதூறுகளை பரப்பிக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் அந்த தேர்தல்ல தோத்தும் போவாரு. அந்த தோல்விக்கு காரணம், அந்த தேர்தல்ல தோத்ததுக்கு காரணம் தேர்தல் ஆணையம் தான் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் மீது பழிய போடுவாரு. அதுக்கப்புறம் யார்கிட்டயுமே சொல்லிக்காம வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போயிடுவாரு. இந்த முறை கூட பாருங்க, பீகார் தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய அந்த ஒரு முக்கியமான நேரத்துல, அந்த ஒரு தருணத்துல கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களா இருக்கக்கூடிய பப்புவும் அவருடைய சகோதரியான பப்பியும் இவங்க ரெண்டு பேருமே வெளிநாட்டுலதான் இருந்திருக்காங்க, சுற்றுலாக்கு தான் போயிருக்காங்க. இந்த லட்சணத்துல இவங்க அரசியல் பண்ணா இவங்களுடைய கட்சி வழங்கின மாதிரி தான். இதுல இவங்களுக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு வேற.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.